தற்போது லொக்குப்பட்டியிடம் மேல் மாகாண தெற்கு கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இதன்போது இலங்கையில் பல திட்டமிட்ட கொலை சம்பவங்களுடன் தொடர்புடைய பாதாள உலக குழு தலைவர் மதுஷ் என அழைக்கப்பட்ட மாகந்துரை மதுஷ் இறந்ததின் பின்னர் அவரது பணத்தை கிளப் வசந்த் வைத்திருந்தார். அதனை வழங்க மறுத்து காஞ்சிபாணி இம்ரானிற்கு அச்சுறுத்தல் வழங்கியதற்காகவே கிளப் வசந்தவை கொலை செய்ததாக லொக்குப்பட்டி தற்போது பரபரப்பு வாக்குமூலம் ஒன்றை வழங்கியுள்ளார். மதுஷின் பணம் கிளப் வசந்தவிடம் இருப்பதாக தெரிந்ததும் அந்த பணத்தை தன்னிடம் வழங்குமாறு காஞ்சிபாணி இம்ரான் கோரிய போது கிளப் வசந்த அதனை நிராகரித்ததாகவும் இதனால் காஞ்சிபாணி இம்ரான் கடும் கோபத்தில் வசந்தவை படுகொலை செய்ய தீர்மானித்ததால் காஞ்சிபாணி இம்ரானும் தானும் இணைந்து கொலை செய்யும் திட்டத்தை தயாரித்ததாகவும் சந்தேக நபர் வாக்குமூலம் வழங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி கிளப் வசந்தவை படுகொலை செய்த டட்டு மல்லி தனது சொந்த ஊரினைச் சேர்ந்தவர் என்பதனால் அவரையும் இதில் ஈடுபடுத்தியதாக கூறிய லொக்குப்பட்டி பின்னர் போலி கடவுச்சீட்டில் துபாய் சென்று அங்கிருந்து ரொட்டும்ப அமில என்ற குற்றவாளியுடன் சேர்ந்து பெலாரூஸ் நாட்டுக்கு சென்றதாகவும் அங்கு வைத்தேதான் கைது செய்யப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கிளப் வசந்த் இறப்பதற்கு முன்னர் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் தனக்கு 2 எதிரிகள் இருந்ததாகவும் அவர்களில் ஒருவர் இறந்துவிட்டதாகவும் மற்றையவர் பயத்தில் நாட்டை விட்டு தப்பியோடிவிட்டதாகவும் தெரிவித்திருந்தார் என்பதை சுட்டிக்காட்டியிருந்த லொக்குப்பட்டி இறந்தவர் மதுஸ் எனவும் நாட்டை விட்டு தப்பியோடியவர் காஞ்சிபாணி இம்ரான் எனவும் தனது வாக்குமூலத்தில் குறிப்பிடப்பட்டிருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. லொக்குப்பட்டி என்று அழைக்கப்படும் சுஜீவ ருவன்குமார் டி சில்வா இலங்கை இராணுவத்தின் 7வது ரெஜிமெண்டில் முன்னர் பணியாற்றிய ஒரு சிப்பாய் என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு நேற்றைய தினம் உடல் முழுவதுமாக மறைத்தபடி போலீசார் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் CID-யினரின் பலத்த பாதுகாப்புடன் ஒரு நபர் அழைத்து வரப்பட்டிருந்தார். பாரிய குற்றம் சாட்டப்பட்ட நபர் ஒருவரை போலீசார் முதல் முதலாக பொதுவெளியில் அழைத்து வரும் போது முகத்தை மறைத்து அழைத்து வருவது வழமைதான் என்றாலும் நேற்றைய தினம் அழைத்து வரப்பட்ட குறித்த நபர் வழமைக்கு மாறாக முகம் மட்டுமல்லாது உடல் முழுவதுமே முழுமையாக மறைக்கப்பட்டு ஒரு அரசு தலைவருக்கான பாதுகாப்பை போல் கடுமையான பாதுகாப்புடன் அழைத்து வரப்பட்டிருந்தார். வழமையாகவே இலங்கையில் பாரிய குற்றச்செயல்களுடன் தொடர்புபட்ட நபர்கள் தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக வெளிநாடுகளுக்கு தப்பிச் செல்வது வழக்கம். அவ்வாறு தப்பிச் செல்லும் குற்றவாளிகளை கைது செய்வதற்கு இலங்கை அரசாங்கம் சர்வதேச போலீசாரின் உதவியை நாடுவதும் வழமை. அதற்கமைய அவர்களை கைது செய்வதற்காக சிவப்பு எச்சரிக்கையும் விடுக்கப்படும். அவ்வாறு கைது செய்யப்படும் சந்தேக நபர்களை இலங்கைக்கு அழைத்து வருவது பெரும் பேசு பொருளாக இருப்பதோடு அனைத்து ஊடகங்களின் செய்திகளிலும் முக்கிய இடம் பிடித்திருக்கும். அவ்வாறே நேற்றைய தினம் பாரிய குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய பாதாள உலக குழுவின் தலைவராக இருந்த மாகுந்துரை மதுஸ் என்பவரின் குழுவைச் சேர்ந்த சந்தேக நபரான லொக்குப்பட்டி என்பவரே கடுமையான பாதுகாப்பின் மத்தியில் அழைத்து வரப்பட்டிருந்தார். பாதாள உலக குழுவின் அனைத்து திட்டமிட்ட செயற்பாடுகளையும் கணக்கச்சிதமாக திட்டமிட்டு செயற்படுத்தக்கூடிய முக்கியமான நபராக அடையாளம் காணப்பட்டவரே லொக்குப்பட்டி என அழைக்கப்படும் சுஜீவ ருவன் குமார டி சில்வா. இவர் பெலாரூசில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த நிலையிலேயே நேற்று காலை 7:45 மணியளவில் துபாயூடாக தனியார் விமான நிறுவனத்திற்கு சொந்தமான விமானத்தில் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டார் என்ற விடயத்தை போலீஸ் ஊடக பேச்சாளரும் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகருமான புத்திக மனதுங்க குறிப்பிட்டார். அதுருகிரியவில் கிளப் வசந்த என அழைக்கப்படும் வசந்த பெரேராவின் கொலை, அத்துடன் பல முந்தைய கொலைகள், போதைப்பொருள் வைத்திருத்தல் மற்றும் துப்பாக்கிகளை வைத்திருத்தல் உள்ளிட்ட பிற குற்றங்களில் லொக்குப்பட்டி ஈடுபட்டிருப்பதை போலீசார் உறுதிப்படுத்தியுள்ள நிலையிலேயே இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 8ஆம் தேதி அத்துருகிரிய பகுதியில் உள்ள பச்சை குத்தும் நிலையம் ஒன்றின் திறப்பு விழாவுக்கு சென்ற கிளப் வசந்த என்ற சுரேந்திர வசந்த பெரேரா என்பவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த சம்பவத்தின் பிரதான சந்தேக நபரான லொக்குப்பட்டி கொலை செய்ய திட்டம் திட்டி பணம் கொடுத்ததாகவும் சந்தேகிக்கப்படுகிறது. அதன் அடிப்படையிலேயே குறித்த சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக மேற்கு மாகாண குற்றப்பிரிவின் தெற்கு பிரிவைச் சேர்ந்த சிறப்பு அதிகாரிகள் குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். அந்த வகையில் கடந்த 4 மாதங்களில் இலங்கைக்கு திருப்பி அனுப்பப்பட்டு 11வது தேடப்பட்ட குற்றவாளியாக லொக்குப்பட்டி இருந்து வந்த நிலையில் தற்போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் இலங்கையின் பெரும்பாலான நீதிமன்றங்களால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு தேடப்பட்ட நபராக இருப்பதனால் இவரிடம் தீவிர விசாரணை மேற்கொள்ளும் பட்சத்தில் மேலும் பல தகவல்கள் கிடைக்கப்பெறலாம். தற்போதைய சூழலில் இலங்கையில் பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகள் அதிகரித்திருக்கும் நிலையில், அதாவது துப்பாக்கிச் சூடுகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் நிலையில் இந்த லொக்குப்பட்டியின் கைது இது தொடர்பான விசாரணைகளின் திருப்பு முனையாக கூட அமையலாம். லொக்குப்பட்டியின் பின்னணியை உற்று நோக்குவோமானால் 2017ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி பிலியந்தலை நகரில் காரில் இருந்த நபர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது 11 வயது சிறுமியொருவர் உயிரிழந்திருந்தார். அத்துடன் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரும் படுகொலை செய்யப்பட்டிருந்தார் என்பதோடு 5 பேர் படுகாயமடைந்திருந்தனர். அதனையடுத்து மாகந்துரை மதுசின் குழுவினர் தான் இந்த துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டனர் எனவும் இந்த நடவடிக்கைகள் பெலாரூஸ் மற்றும் துபாயிலிருந்தே திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்டதாக அப்போது தெரிவிக்கப்பட்டது. இது இவ்வாறு இருக்கையில் இந்த சம்பவம் இடம்பெற்ற பின்னணியில் மற்றொரு அதிர்ச்சிகர தகவலும் வெளிவந்திருந்தது. இலங்கை போலீஸ் பிரிவின் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் பொறுப்பதிகாரியான நியோமால் ரங்கஜீவ என்பவரும் அந்த காருக்குள் இருந்துள்ளார். அதாவது தன்னை ஒரு போலீஸ் அதிகாரியாக காட்டிக்கொள்ளாது குற்றவாளிகளை கையும் களவுமாக பிடிப்பதற்காக அவர் போதைப் பொருள் பெற்றுக்கொள்ளும் நபராக மாறு வேடத்தில் அந்த காருக்குள் அமர்ந்திருந்துள்ளார். இருப்பினும் போலீஸ் அதிகாரி மாறுவேடத்தில் காருக்குள் இருப்பதை முன்னரே அறிந்து கொண்ட குழுவினர் அவரை படுகொலை செய்வதற்காகவே அந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளனர். எனினும் அதிர்ஷ்டவசமாக அவர் உயிர் தப்பியிருந்தாலும் அவருடன் இருந்த மேலும் 4 போலீசார் படுகாயமடைந்திருந்தனர். இந்த காலகட்டத்தில் பெரும் தொகையான போதைப் பொருளுடன் நவாஸ் என்ற நபரும் கைது செய்யப்பட்டிருந்தார். பின்னர் வழமை போன்று அவரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. அதனை அடுத்து அவர் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். அதன் பிற்பாடு அவர் பிணையில் வெளியே வந்தார். இவ்வாறு அவர் வெளியே வந்ததின் பின்னர் அவர் போலீஸ் போதை ஒழிப்பு பிரிவின் அதிகாரிகளுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்து வந்தார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. அவ்வாறான பாரிய குற்றச்செயல்களுடன் நாட்டின் பாதுகாப்பையே கேள்விக்குள்ளாக்கும் வகையிலான செயற்பாடுகளின் பிரதான நபராகவும் மூளையாகவும் செயற்பட்டார் என்ற சந்தேகத்தின் பேரிலேயே லொக்குப்பட்டி சர்வதேச போலீசாரின் உதவியுடன் கைது செய்யப்பட்டு துபாய்க்கு அழைத்துச் செல்லப்பட்டு அங்கிருந்து இலங்கை கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டிருந்தார். இதன்போது நாம் இன்னும் ஒரு விடயத்தையும் இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டும். அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருந்தார், ராணுவ முகாமிலிருந்து 73 T56 ரக துப்பாக்கிகள் காணாமல் போயுள்ளதாகவும் அதில் 33 துப்பாக்கிகள் மீட்கப்பட்டதாகவும் தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் பார்ப்போமேயானால் இவ்வாறு இராணுவ முகாமிலிருந்து துப்பாக்கிகள் காணாமல் போகும் சம்பவங்களால் தேசிய பாதுகாப்பு மட்டுமின்றி பொது பாதுகாப்பும் கேள்விக்குள்ளாக்கியுள்ளது. அதாவது காணாமல் போயுள்ள T56 ரக துப்பாக்கிகள், AK-47 துப்பாக்கிகள் போன்ற தானியங்கி துப்பாக்கிகள் என்பதோடு மிக பயங்கரமான துப்பாக்கிகள் என்றே கூற முடியும். இவ்வாறான தேசிய அச்சுறுத்தல் நடவடிக்கைகளை தான் முற்றாக ஒழிப்பேன் என அனுர திடமாக கூறியிருக்கிறார். இருப்பினும் தொடர்ச்சியாக இந்த துப்பாக்கிச் சூடுகள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. பாதாள உலக குழுவை ஒழிக்கும் நடவடிக்கையாகத்தான் தற்போது வெளிநாட்டில் இருக்கும் பாதாள உலக குழுவின் முக்கிய புள்ளிகள் கைது செய்யப்பட்டு அழைத்து வரும் நடவடிக்கையும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதன் அடுத்த கட்ட நகர்வுகளை இலங்கை அரசாங்கம் எவ்வாறு முன்னெடுத்து செல்கின்றது என்பதை உற்று நோக்க வேண்டிய அவசியமும் இருக்கிறது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.